வணக்கம் வெல்கம் டு இங்கிலீஷ் கற்றுக்கலாம் சேனல் நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ நம்ம டே டு டே லைஃப்பில் நான் அவனை படிக்க சொன்னேன் நான் உன்னை இங்கே இருக்க சொன்னேன் இல்லை நான் ஒன்று அங்கே போக சொன்னேன் நான் ஒன்றை சாப்பிட சொன்னேன் ஒன்று நான் இங்கே வர சொன்னேன் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா ஒரு விஷயத்த பாஸ்ட்டில் ஒரு விஷயத்த நான் உன்னை பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி நம்ம இங்கிலீஷில் பேசலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும் அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ முடிஞ்ச இந்த வீடியோவோட கான்செப்ட்டு உங்களுக்கு நல்லாவே புரியும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பேசுவீங்க இப்போ பாருங்கள் நான் அவனை படிக்க சொன்னேன் நான் அவனை படிக்க சொன்னேன் அப்படின்னு சொல்ல போகிறோம் இதில் ஃபஸ்ட்டு யாரை எழுதணும்னா சப்ஜெக்ட்டு இந்த சென்டென்ஸில் யார் சப்ஜெக்டு யார் என்ன சொன்னாங்க நம்ம தானே சொல்கிறோம் நம்ம என்ன சொல்கிறோம் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தான் ஐ ஃபஸ்ட்டு ஐ ஓகேங்களா நான் சொன்னேன் நான் சொன்னேன் அப்படிங்கிறத முதல்ல கொண்டு வரணும் டெல் அப்படின்னா சொல் டோல்டு இது பாருங்கள் டெல் டோல்டு டோல்டு இப்போ இது முடிச்சு போன விஷயம் இது நான் ஒன்று படிக்க சொன்னேன் அப்படின்னா என்ன அர்த்தம் பாஸ்ட்டில் நான் உன்னை படிக்க சொன்னேன் முடிச்சு போன விஷயத்த நம்ம இப்போ பேசுகிறோம் நான் உன்னை படிக்க சொன்னேன் நான் உன்னை எழுத சொன்னேன் நான் உனங்க வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா இப்போ அதை சொன்னது பாஸ்டன்ஸு இப்போ டெல்லுக்கு அடுத்தது டோல்டு ஐ டோல்டு நான் சொன்னேன் ஐ டோல்டுன்னா என்னங்க அர்த்தம் நான் சொன்னேன் என்ன சொன்னேன் என்ன சொன்னங்கிறதுக்கு முன்னாடி நான் யார்கிட்ட சொன்னேன் அவனை ஐ டோல்டு ஹிம் நான் அவங்கிட்ட சொன்னேன் என்னான்னு சொன்னேன் படிக்க சொன்னேன் டு ஸ்டடி நான் அவனை படிக்க சொன்னேன் அப்படிங்கிறத நம்ம இப்படி தான் எழுதணும் ஐ டோல்டு ஹிம் நான் அவங்கிட்ட சொன்னேன் என்ன சொன்னேன் படிக்க சொன்னேன் அப்போ டூ ஸ்டடி இந்த இடத்துல டூ ஸ்டடிங்கிறது இன்ஃபினிட்டிவ் இன்ஃபினிட்டிவ்னா டூ அதாவது வேர்பு கூட பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு கூட டூ ஆட் பண்ணுறது அதுதான் டூ இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு சொல்கிறது படிக்க எழுத இங்கே வர போக அந்த மாதிரி க சவுண்டு வர்றதெல்லாம் டூ போட்டு அதுக்கப்புறம் வேர்பு ஒன்று எழுதணும் ஓகேங்களா ஐ ட்ரோல்ட் ஹிம் டு ஸ்டடி அப்படின்னா நான் அவனை படிக்க சொன்னேன் அப்படின்னு அர்த்தம் ஓகே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள் நான் உன்னை வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் நான் உன்னை வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் ஓகே இப்போ நான் சொன்னேன் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு எழுத போகிறோம் இதனோடய ஃபார்மேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் நம்ம தானே இப்போ ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஐ தான் வரும் ஐக்கு அடுத்தது ட்ரோல்டு ஐ டோல்டு ஐ டோல்டு தான் நம்ம ஃபார்மேட்டு ஃபுல்லாகவே இருக்க போகுது ஓகே இப்போ சென்டென்ஸோட ஸ்டார்டிங்கில் ஐ டோல்டுன்னு சொல்லிவிட்டு நம்ம யாருக்கிட்ட சொன்னோமோ அவங்க அங்கே வருவாங்க ஓகே ஆப்ஜெக்ட் நவுன் இந்த இடத்துல வருவாங்க அதுக்கப்புறம் டூ இன்ஃபினிட்டிவ் வந்துடுவாங்க ஓகே இதனுடைய சென்டென்ஸ் பேட்டன் இவ்வளோ தான் அப்போ ஐ டோல்டு தான் ஃபர்ஸ்ட்டு வரணும் ஐ டோல்டு நான் சொன்னேன் யாருக்கிட்ட சொன்னேன் உங்கிட்ட ஐ டோல்டு யூ நான் உங்ககிட்ட சொன்னேன் என்ன சொன்ன வர சொன்ன வர்ற அப்போ வர்ற அப்படி வர்றதுங்கிறது வேர்பு அது கூட டூ சேர்ந்தா வர்ற டு கம் நான் உங்ககிட்ட வர சொன்னேன் அப்படின்னு இப்படி தான் சொல்லணும் ஐ டோல்ட் யூ டு கம் நான் உங்ககிட்ட வர சொன்னேன் அப்படின்னு சொல்றோம் ஓகே இப்ப நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க நான் அவளை விளையாட சொன்னேன் அப்படின்னு சொல்றோம் அப்போ அதோட சென்டென்ஸ் பேட்டர்ன் என்ன ஃபஸ்ட்டு ஐ ட்ரோல்டு ஐ டோல் நான் சொன்னேன் அடுத்தது யாருக்கிட்ட சொன்னேன் அவகிட்ட ஐ டோல்டு ஹர் நான் அவகிட்ட சொன்னேன் என்ன சொன்னேன் விளையாட சொன்னேன் ஐ டோல்டு அவ்வளோதாங்க ஐ டோல்டு ஹர் டு பிளே அப்படின்னா என்ன அர்த்தம் நான் அவகிட்ட விளையாட சொன்னேன் அப்படின்னு சொல்றோம் பாஸ்ட்ல ஒரு செய்ய சொல்லி நம்ம சொன்னதை இப்படி தான் சொல்லணும் சொன்னேன் அவ இங்க இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா அதுதான் ஐ ஹர் நான் அவளை விளையாட சொன்னேன் அப்படின்னு அர்த்தம் நெக்ஸ்ட் பாருங்க நான் உன்னை இங்க இருக்க சொன்னேன் நான் உன்னை இங்கெல்லாம் இருக்க சொன்னேன் நீ அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா இப்போ பாருங்க இப்போ ஒரு குழந்தைய நீ இங்கே இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோன்னு வச்சுங்களேன் அது நம்ம சொன்ன இடத்துல இருக்காமல் வேற ஏதோ ஒன்று போய் பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்கோம் அப்போ நம்ம என்ன சொல்லலாம் நான் உன்னை இங்கெல்லாம் இருக்க சொன்னேன் நீ அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் பாஸ்ட்டில் ஒரு விஷயத்த நம்ம பண்ண சொல்கிறத இப்படி தான் சொல்லணும் இப்போ பாருங்கள் நான் ஒன்று இங்கே இருக்க சொன்னேன் இப்போ நான் சொன்னேன் அப்படிங்குறதான் ஃபர்ஸ்டில் வரப்போகுது ஐ டோல்டு யார்கிட்ட சொல்கிறோம் ஐ டோல்டு யூ இப்போ நல்லா கவனிங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் ப்ரோ ஓகே மீ அஸ் ஹர் ஹிம் தம் இட் இது எல்லாமே ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் ஓகே சப்ஜெக்ட் ப்ரோனவுனுங்கிறது ஃபஸ்ட்டில் வந்துடும் ஆப்ஜெக்ட் ப்ரோனவுனுங்கிறது வேர்புக்கு அடுத்ததும் இல்லை லாஸ்ட்டில் வேணாலும் ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் வரலாம் ஓகே ஐ டோல்டு ஹிம் நான் உன்கிட்ட சொன்னேன் இதோடய முடிச்சிடல இதுவே ஒரு ஃபுல்ஃபில்லான சென்டென்ஸ் ஐ டோல்ட் யூ நான் உன்கிட்ட சொன்னேன்ல ஐ டோல்ட் யூ ஓகே என்ன சொல்கிறோம் இங்கே இருக்க சொல்கிறோம் அதுக்கு தான் டூ பி பீனா இரு அப்படின்னு அர்த்தம் அது கூட டூ டூ சேர்க்குறோம் டூ பி ஹியர் நான் ஒன்று இங்கே இருக்க சொன்னேன் அப்படிங்கிறத நம்ம இப்படி தான் சொல்லணும் ஓகே ஐ டோல் யூ டு பி ஹியர் நான் உன்னை இங்கே இருக்க சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் ஓகேண்ண ஓகே புரியுதுங்களா நெக்ஸ்ட் இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள் நான் உன்னை கவனமாக இருக்க சொன்னேன் நான் ஒன்று கவனமாக இருக்க சொன்னேன் அப்படின்னு சொல்ல போகிறோம் இப்போ நான் சொன்னேன் அது தரம் ஃபஸ்ட்டு வரப்போகுது இப்போ ஐ டோல்டு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சின்னா நீங்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டே வரலாம் ஐ டோல்டு யார்கிட்ட சொன்னேன் வாங்கிட்டேன் ஐ டோல்டு யூ நான் வாங்கிட்ட சொன்னேன் என்ன சொன்னேன் கவனமாக இருக்க சொன்னேன் அப்போ இரு இருக்க அப்படின்னா டூ பி ஓகே எப்படி இருக்கணும் கவனமாக இருக்கணும் ஐ டோல்டு யூ டு பி கேர்ஃபுல் நான் உங்ககிட்ட கவனமாக இருன்னு சொன்னேன் அப்படிங்கிறத இப்படி தான் சொல்லணும் ஐ டோல்டு யூ டு பி கேர்ஃபுல் ஓகே நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள் நான் மாலாவை கால் பண்ண சொன்னேன் நான் மாலாவை கால் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் அப்போ சென்டென்ஸ் எப்படி ஆரம்பிக்கணும் ஐ ட்ரோல்டு யார்கிட்ட சொன்னோம் மாலாகிட்ட ஐ டோல்டு மாலா என்ன சொன்னோம் மாலா கிட்ட கால் பண்ண சொன்னோம் டு கால் ஓகே எனக்கு கால் பண்ண சொன்னேன் அப்படின்னா டு கால் மீ மாலா கிட்ட கால் பண்ண சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறத இப்படி தான் சொல்லணும் ஓகே நான் மாலாவாக கால் பண்ண சொன்னேன் ஐ டோல்டு மாலா டு கால் அதோட வேணாலும் முடிச்சுக்கலாம் நான் மாலாவை எனக்கு கால் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொன்னால் லாஸ்ட்டில் மீ ஆட் பண்ணிக்கலாம் ஐ டோல்டு மாலா டு கால் மீ எனக்கு மாலாவை கால் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் ஓகே இப்போ எல்லோ எல்லா சென்டென்ஸுமே ஐ ட்ரோல்டு ஐ டோல்ட் ஐ டோல்டுன்னு தான் ஆரம்பிக்கும் டோல்டுன்னா சொன்னேன் அப்படின்னு அர்த்தம் ஓகே நெக்ஸ்ட் இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள் நான் ஒன்று சாப்பிட சொன்னேன் அப்படின்னு சொல்ல போகிறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம் ஐ டோல்டு ஐ டோல்டு நான் சொன்னேன் யார்கிட்ட வாங்கிட்ட ஐ டோல்ட் யூ ஐ டோல்ட் யூ என்ன சொன்னோம் சாப்பிட் ஐ டோல்டு யூ டு ஈட்டு நான் ஒன்று சாப்பிட சொன்னேன் அப்படின்னு இதோட வேணாலும் நிப்ப நான் நிப்பாட்டிக்கலாம் நான் ஒன்று ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட சொன்னேன் அப்படின்னா ஹெல்த்தி ஃபுட்டு அப்படின்னு இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம் ஹெல்த்தி ஃபுட்டு நான் ஒன்று ஹெல்த்தியான ஃபுட்டு என்ன பண்ண சொன்னேன் சாப்பிட சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் ஐ டோல்ட் யூ டு ஈட் ஹெல்த்தி ஃபுட்டு ஐ டோல்ட் யூ டு ஈட் பிரேக்ஃபாஸ்ட்டு நான் உன்னை காலை உணவு சாப்பிட சொன்னேன் ஐ டோல்ட் யூ டு ஈட் லன்ச் நான் உன்னை மதிய உணவு சாப்பிட சொன்னேன் நீ ஏன் சாப்பிடல அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா அதுதான் ஐ டோல்ட் யூ டு ஈட் லன்ச் நான் ஒன்று லன்ச்சு வந்து சாப்பிட சொன்னேன் நீ ஏன் சாப்பிடலை அப்படின்னு நம்ம கேட்கலாம் ஓகே நெக்ஸ்ட்டு பாருங்கள் நான் ஒன்று எழுத சொன்னேன் நான் ஒன்று என்ன பண்ண சொன்னேன் எழுத சொன்னேன் இப்போ சொல்லுங்கள் ஐ டோல்டு ஐ டோல்டு யூ நான் உங்ககிட்ட சொன்னேன் என்ன சொன்னேன் எழுத டு ரைட் ஐ டோல்டு யூ டு ரைட் நான் ஒன்று எழுத சொன்னேன் அப்படின்னு சொல்லலாம் ஓகே அப்போ இந்த வீடியோவில் பாஸ்டில் ஒரு விஷயத்தை பண்ண சொன்னோம் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்தோம் ஓகேங்களா ஐ டோல்டு ஐ டோல்டு ஐ டோல்டு ஓகே நெக்ஸ்ட் பார்க்கலாம் இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள் என் ஆசிரியர் எங்களை விளையாட சொன்னாங்க எங்கள் டீச்சர் எங்களை விளையாட சொன்னாங்க இப்போ இருப்பாங்க இப்போ ஆசிரியர் வந்து ஏன் என்ன விளையாடுறீங்க உங்களை யார் விளையாட சொன்னது அப்படின்னு கேட்டாங்கன்னா பசங்க என்ன சொல்லுவாங்க எங்கள் டீச்சர் தான் எங்களை விளையாட சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அதுதான் இது இப்போ பாருங்க இந்த இடத்துல சப்ஜெக்ட் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் நான் சொன்னேன் நான் சொன்னேன்னு வரும் இந்த இடத்துல இப்போ யார் சப்ஜெக்ட் வரப்போகிறா என் ஆசிரியர் ஆசிரியர் தானே அந்த வேலையை செய்யுங்கன்னு சொன்னாங்க அப்போ அவங்க தான் சப்ஜெக்ட் இப்போ மை டீச்சர் மை டீச்சர் டீச்சர் யாருக்கிட்ட சொன்னாங்க எங்களுக்கிட்ட இப்போ எங்களை அப்படின்னா ஆசு மை டீச்சர் சாரி டோல்டு மை டீச்சர் டோல்டு ஓகே டீச்சர் சொன்னாங்க என்ன சொன்னாங்க யார்கிட்ட சொன்னாங்க எங்களை மை டீச்சர் டோல்டர்ஸ் எங்களுக்கிட்ட சொன்னாங்க என்ன சொன்னாங்க விளையாட சொன்னாங்க ட்ரூப்ளே எங்கள் டீச்சர் எங்களை விளையாட சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறத இப்படி தான் சொன்னோம் மை டீச்சர் டோல்டர்ஸ் ட்ரூப்ளே எங்கள் டீச்சர் என்ன விளையாட சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறோம் ஓகே இப்போ இதையே எங்கள் அப்பா எங்களை டிவி பார்க்க சொன்னார் எங்கள் அப்பா எங்களை டிவி பார்க்க சொன்னாரு அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம் சொல்லுங்க பார்க்கலாம் எங்கள் அப்பா எங்களை டிவி பார்க்க சொன்னாரு அப்படின்னு சொல்றோம் அப்போ இந்த சென்டென்ஸு யார் யார் என்ன செய்ய சொன்னது எங்கள் அப்பா தான் செய்ய சொன்னார் அப்பா அவரை ஃபஸ்ட்டு கொண்டு வரும் மை ஃபாதர் சொன்னார் டோல்டு எங்க அப்பா சொன்னார் என்ன சொன்னார் யார்கிட்ட சொன்னார் எங்களை இல்லைன்னா என்னை என்ன என்ன எங்கள் அப்பா டிவி பார்க்க சொன்னார் அப்படின்னா மீ சொல்லிக்கலாம் என்னை அப்படின்னா ஒரு ஆள்னா மீ இப்போ எங்களை அப்படின்னா நம்மளோட சேர்ந்து நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னா இந்த இடத்துல அஸ் சேர்த்துக்கலாம் ஓகே மீனா என்ன எங்கள் அப்பா என்னை டிவி பார்க்க சொன்னாரு அப்படின்னா மை ஃபாதர் டோல்டு மீ வாட்ச் டிவி டு வாட்ச் டிவி எங்கள் அப்பா என்ன டிவி பார்க்க சொன்னார் அப்படிங்கிறத இப்படி தான் சொல்லணும் மை ஃபாதர் டோல்டு மீ டு வாட்ச் டிவி எங்கள் அப்பா எங்களை டிவி பார்க்க சொன்னார் அப்படின்னா மீக்கு அஸ் ஆட் பண்ணிக்கணும் மை ஃபாதர் ட்ரோல்டு வாட்ச் டிவி ஓகே இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள் நான் ஒன்று கடைக்கு போக சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் நான் ஒன்று கடைக்கு போக சொன்னேன் அப்போ ஐ டோல்டு நான் சொன்னேன் யார்கிட்ட சொன்னேன் உங்ககிட்ட ஐ டோல்டு யூ நான் உங்ககிட்ட சொன்னேன் என்ன சொன்னேன் போக அப்போ டு கோ டு கோ டு த ஷாப்பு எங்கே போக சொன்னோம் கடைக்கு ஷாப்பு நான் உன்னை கடைக்கு போக சொன்னேன் நான் உன்னை கடைக்கெல்லாம் போக சொன்னேன் வாட் ஆர் யூ டூயிங் நவு நீங்கள் என்ன இருக்கிற அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா அதுதான் ஐ டோல்ட் யூ டு கோ டு த ஷாப்பு நான் உன்னை கடைக்கு போக சொன்னேன் வாட் ஆர் யூ டூயிங் ஹியர் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறோம் ஓகே இப்போ பாஸ்டில் ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஐ டோல்டு ஐ டோல்டுங்கிற ஃப்ரேஸை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள் நான் உன்னை பணம் கட்ட சொன்னேன் நான் உன்னை பணம் கட்டுறதுக்கு உன்னை அனுப்பினேன் நான் உன்னை பணம் கட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் இப்போ பாருங்கள் நான் சொன்னேன் என்ன சொல்லலாம் நான் சொன்னேன் ஐ டோல்டு யார்கிட்ட சொன்னேன் வாங்கிட்ட ஐ டோல்டு யூ என்ன பண்ண சொன்னேன் கட்ட சொன்னேன் இப்போ கட்டுறதுக்கு வந்து டு பே நான் உங்ககிட்ட கட்ட சொல்லி சொன்னேன் என்ன கட்ட சொல்லுன்னு சொன்ன பணம் ஐ டோல்ட் யூ டு பே த மணி நான் உன்கிட்ட பணம் கட்ட சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் ஓகே ஐ டோல்ட் யூ டு பே த மணி நான் உன்கிட்ட பணம் கட்ட சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் ஓகே நெக்ஸ்ட் இப்போ பாருங்கள் இதை ஒரு சுருக்கமாக பார்த்துர்லாம் ஐ டோல்டு அப்படின்னா என்ன அர்த்தம் நான் சொன்னேன் யாருக்கிட்ட சொன்னேன் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல அஸ் எங்ககிட்ட சொன்னோம் இல்லை யூ அஸ் இந்த இடத்துல வந்து ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் தான் வரும் ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன்னா என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீ அஸ் யூ ஹர் ஹிம் தெம் இட் இதுதான் ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் ஓகே இங்கே பாருங்கள் ஐ டோல்டு யூ நான் வாங்கிட்ட சொன்னேன் ஐ டோல்டு ஹர் நான் அவங்கிட்ட சொன்னேன் ஐ டோல்டு ஹிம் நான் அவங்கிட்ட சொன்னேன் ஐ ட்ரோல்டு தம் டு பிளே நான் அவங்கள விளையாட சொன்னேன் ஐ டோல்டு தம் டு பிளே இப்போ இந்த இடத்துல ஏதாவது ஒரு வேர்பு ஒன்று வச்சுக்கலாம் டூ குக் இதை வச்சு பாருங்கள் சமைக்க குக் டூ குக் அப்படின்னா சமைக்க குக்குன்னா சமை அப்படின்னு அர்த்தம் அது கூட டூ ஆட் பண்ணிட்டோம்னா சமைக்க அப்படின்னு அர்த்தம் பாருங்க ஐ டோல்ட் யூ டு டோல் நான் உன்னை சமைக்க சொன்னேன் ஐ டோல்ட் ஹர் டு நான் அவளை சமைக்க சொன்னேன் ஐ டோல்டு ஹிம் டு குக் நான் அவனை சமைக்க சொன்னேன் ஐ டோல்டு தம் டு குக் நான் அவர்களை சமைக்க சொன்னேன் அப்போ இதனுடைய சென்டென்ஸ் பேட்டர்ன் எப்படி வரப்போகுது அப்படின்னா ஐ டோல்டு ஐ டோல்டுன்னு வரப்போகுது ஓகே இந்த இடத்துல ஐ தான் சொல்லணுமா அப்படிங்கறதெல்லாம் கிடையாது இப்போ இந்த இடத்துல ஹீ கூட சொல்லலாம் ஹீ சொன்னம்னா என்னை அவன் என்ன சமைக்க சொன்னான் அப்படின்னு சொல்கிறோம் ஓகே அஸ் டு அவன் எங்களை சமைக்க சொன்னான் அப்படின்னு சொல்கிறான் அவன் அவளை சமைக்க சொன்னா அப்படின்னு சொல்றோம் ஹி டோல்ட் ஹிம் டு குக் இங்க ஹி ஹிம் வராது இல்லையா அவன் அவனை சமைக்க சொன்ன சொல்லலாம் இன்னொரு பையன் இன்னொருத்தனை கூட சொல்லலாம் இல்லையா நீ போய் சம அப்படின்னு சொல்லலாம் ஹி டோல்டு ஹிம் டு குக் அவன் அவனை சமைக்க சொன்னான் ஹி டோல்டு தம் டு குக் அவன் அவர்களை சமைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லலாம் ஓகே இப்போ இந்த இடத்துல ஐ விட்டு இது இதுதான் சப்ஜெக்ட் புரோனம் ஓகே இந்த சப்ஜெக்ட் புரோணம் தான் அங்கே ஆப்ஜெக்ட் புரோணம்னா அப்படி மாறுது பாருங்கள் ஐ மியா மாறும் வி மாறும் யூ யூவாகவே இருக்கும் தே தம்மா இருக்கும் ஹி ஹிம்மா மாறும் ஷி ஹர்ராமாரும் இட்டு இட்டாகவே இருக்கும் ஓகே அப்போ இந்த இடத்துல சப்ஜெக்ட் போரணும் நம்ம பயன்படுத்திக்கலாம் நடுவில் டோல்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம யாரை சொல்கிறோமோ ஆப்ஜெக்ட் ப்ரோனோ நம்ம என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் டூ போட்டு பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்று போட போகிறோம் ஓகே இதுதான் இதனுடைய ஸ்ட்ரக்சர் நம்ம இந்த இடத்துல ஐ தான் சொல்லணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை என்ன சப்ஜெக்ட் வேணாலும் நம்ம மாற்றிக்கலாம் ஓகே இப்போ உங்களுக்கான சென்டென்ஸ் இது பாருங்கள் இந்த சென்டென்ஸ் இது உங்களுக்கான சென்டென்ஸ் நான் உன்னை தூங்க சொன்னேன் அவ என்ன வர சொன்னா மேனேஜர் ஒன்று கூப்பிட சொன்னார் இந்த மாதிரிலாம் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நான் பார்க்குறேன் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களை தேடி வரும் நீங்கள் நியூ நியூ வீடியோஸ் அப்டேட்டை பெறணும்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும் ஓகேங்களா நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ